எனக்கு ஒரே பெருமை என் நண்பன் இவன். நானும் இன்னைக்கு நேரத்தில் என் நண்பன் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து பார்த்துருக்கேன். என் நண்பன் இவன் வந்து யாருன்னா என் நண்பனோட தங்கச்சியை கல்யாணம் பண்ணியிருக்கேன்.
அவனை இறந்தனால அவன் நினைவு அவுத்துருக்கான்.
அவுத்துட்டோம். ஆனால் நாங்கள் உண்மையில் அவன் நான் சாக்கு நானும் சாக்குது. எனக்கு அஞ்சு மணி வரைக்கும் ரிசல்ட்டே தெரியாது. மாப்பிள்ளை ஒரு தகவல் சொன்னாப்புல என் மாப்பிள்ளை சுபாஷ் காண்டி இந்த சுபாஷ் காண்டி நான் உண்மையை சந்தோஷம் தான்.
அந்த இந்த ஒரு மாடு தான் இந்த ஒரு மற்ற ஒரு மாடு
ஐயா மூர்த்தியாவுக்கு மிகப்பெரிய நன்றி. நினச்சி கூட பார்க்கல நான் மூர்த்தியா கூட இப்படி இப்போ இதெல்லாம் இருக்கும்னு நினச்சி கூட பார்க்கல. ஐயா நான் மூர்த்தியா பார்ப்பேன். என்னுடைய என்னுடைய அண்ணன் விமலனும் மாவட்ட மணிமாறனும் கூப்பிட்டு நான் மூர்த்தியா போய் என் நண்பையனோட போய் பார்ப்பேன். என் டீமை கூப்பிட்டு நான் அவர் போய் கண்டிப்பாக பார்த்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு வருவேன். எங்களுக்கு அவனியாத்துல அண்ணே அதானே விவசாயத்தானே என்ன செய்ய போகிறோம்?
வாங்கி
அவன்கிட்ட கடை மாடு கிடக்கலண்ணே, ரெண்டு கடை மாடு கிடக்கல. ஏ எனக்கு வயசு முப்பத்தொரு வயசு, அவனுக்கு முப்பத்திரெண்டு வயசு. அவங்க அப்பா ஆரம்ப காலத்துலேருந்து வளர்க்குறாரு. அவங்க அப்பெல்லாம் மஞ்சட்டு மாடு வளர்க்குறாங்க. அவ்வளோதான் நமக்கு அதே பெருமை இல்லை. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் என் ஊருக்கு ஐயா என் ஊருக்கு வர எனக்கு பெருமையா.
ஆரம்பத்தில் வந்து ஆரம்பத்தில் வந்து மாடு வந்து இரு ஆரம்பத்தில் வந்து இந்த மாதிரி பேடி காடு இல்லாத அந்த காலத்தில் அவுத்த அப்படி அவுத்தது.
நான் பத்து பையன் யோசிக்கவே இல்லையா எனக்கு அதெல்லாம்.
இப்போ அதுக்கடுத்து இப்படி பல நெறிமுறையில் இது டோக்கன் வாங்க இது சிரமப்பட்டான்.
ஆ
ஏன் போட்டு இப்போ இன்னைக்கு இந்த ஒரு டோக்கன் கிடச்சதுனால அவுத்தோம்.
நாங்களே நினச்சி பார்க்கலங்க.
மாடு எவ்வளோ நல்ல மாடு கூட அடி மாடுக்கு அதான் போகுது. பயிற்சிலாம் ஒன்றும் கொடுக்கலங்க.
சும்மா இங்கே கிடந்தது அவனியாத்துல கிடந்த மாதிரி தான் கொண்டு அங்கே போடா, அவன் இறந்து போயிட்டா கொண்டு போய் கொண்டு விட.
என் மச்சினன் இறந்து வந்துட்டு கொண்டாந்து போட்டேன். அவன் வளர்க்கல, வளர்க்க முடியல, அவனால் அவுக்க முடியல. நான் கொண்டு போய் திருப்பி
என் நண்பன் ஜெயக்குமார் நன்றி சொல்லிடுறேன். அவளை வரேன்டா.
அதனால அப்படியே
என் நம்பி கசகசா மணிக்கு ஒரு வாழ்த்துக்கள். போவோம்.
முத்துக்குமார் மணி.
விருமாண்டி விருமாண்டி.